ஹாய் மக்களே, ஆன் ரோட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரியிலேருந்து பழவேற்காடு போகிற வழியில் திருப்பாலைவனத்தில் ஏழை எளிய மக்களும் வாங்குற மாதிரி வட்டி இல்லாத இஎம்ஐயில் ஆன் ரோட்ல ஒரு அழகான இடம். வெறும் 30 பிளாட் மட்டும் கொண்ட ஒரு டிடிசிபி அப்ரூவ்டோட அந்த சைடு விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏரியா வச்சிருந்தா கிளிப்பிங் பார்த்துருங்க. நீங்கள் பாதி காசு உங்கள் கையில் பணம் இருந்தால் போதும், மீதி காசு வட்டி இல்லாத இஎம்ஐயில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு அருமையான அரிய வாய்ப்பு காத்திருக்குது. எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் நிலம். பாதி அமௌண்ட் பணம் இருந்தால் போதும், வட்டி இல்லாமல் உங்களுக்கு பத்திரப்பதிவு ரெடியாக இருக்குது. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம் ஆன் மெயின் ரோட்டில். மக்களே, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாலைவனங்க. பொன்னேரியிலேருந்து கரெக்டாக 10வது கிலோமீட்டர்ல இந்த ஊர் வந்துடும், திருப்பாலைவனங்கிற ஊர். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்கூல், சத்யஜோதி ஸ்கூல் இருக்குது, பாலாஜி நர்சிங் பிரைமரி ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாலேஸ்வரருங்கிற ஒரு சிவன் கோயில், ஒரு 1300 வருஷம் ஃபேமஸான பழமையான ஒரு கோவில் இருக்குதுங்க. இதுதான் திருப்பாலைவனம். இங்கேருந்து நம்ம பொன்னேரி வந்து 10 கிலோமீட்டருங்க. மீஞ்சூர் ஒரு 12 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். பழவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8வது கிலோமீட்டர்ல நம்ம பழவேற்காடு டச் பண்ணிடலாங்க. பாருங்க எவ்வளோ பரபரப்பாக இருக்குது. இது கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. இது வந்து திருப்பாலைவனத்தோட மெயின் ரோடு. இந்த ஊரை ஒட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்த கட்ட உயரக்கூடிய மக்களுக்காக ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட்ல, நம்ம பொன்னேரியிலிருந்து பழவேற்காடு போகக்கூடிய ஆன் ரோட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. வட்டி இல்லாத இஎம்ஐல நீங்களும் லேண்டு வாங்கலாம். 100% வட்டி இல்லை. வெறும் 2,50,000 ரூபா உங்க கையில பணம் இருந்தா போதும். உங்களுக்கான சொந்தமான நிலம் உங்க பேர்ல பத்திரப்பதிவு பண்ணப்படும் ஆன் ரோட்ல. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வஞ்சிவாக்க கூட்டு ரோடுங்க. நம்ம இருக்கிற இடம் திருப்பாலைவனம். இங்க திருப்பாலேஸ்வரர்னு சொல்லி ஒரு பிரபலமான கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு பக்கத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியா 5-10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போயிட்டு வரக்கூடிய ஏரியா. ஒரு அபரிவிதமான வளர்ந்துட்டு இருக்க வேகமா அடுத்த ஈசிஆர்னு சொல்லக்கூடிய நம்ம பொன்னேரி டு பழவேற்காடுல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். அதுவும் பொன்னேரியிலேருந்து அடுத்த ஒரு 12வது கிலோமீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். ஆல்ரெடி இந்த ஏரியாவில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஆன் ரோட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, வெறும் 2,50,000 ரூபா இருந்தால் போதும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே வீடுகள் கட்டியிருக்காங்க. வாங்க அதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். என்ன ரேட்டு, என்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன சிறப்புகள் அமைஞ்சிருக்குதுன்னு வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம்.
பஸ் தெரியுது பாருங்க, அதான் நம்மளுடைய பஸ் ஸ்டாண்டுங்க. வஞ்சிவாக்கம் கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் எடுத்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னேரி வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் வந்து லெஃப்ட் எடுத்து மீஞ்சூர் போனீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா சரியா மீஞ்சூர் ஒரு 12 கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். நேரா வந்து உங்களுக்கு வந்து ஒரு 11 கிலோமீட்டர்ல பொன்னேரி டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி மெயின் ஜங்ஷன்ல, அந்த பஸ் போகக்கூடிய மெயின் ஜங்ஷன்ல தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயினா வந்து 4,20,000 ரூபா இருந்தா போதும். இதுல ஆஃப் அமௌண்ட் நீங்க கட்டிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் இஎம்ஐயாவும் நம்ம பண்ணிக்கலாம். இல்ல மொத்தமா வந்து ரெடி கேஷ் இருக்குது, நான் உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஃப்ரீங்க. அதே சமயம் இஎம்ஐல பண்றவங்களுக்கு, இஎம்ஐ பண்றவங்களுக்கு மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் அவங்களுடைய செலவுல வரும். ஒரு வருஷ காலம் வந்து நீங்க வந்து இஎம்ஐ பே பண்ணலாம். எந்த ஒரு வட்டியும் மறைமுகமான வட்டி கிடையாது. 600 சதுரடி வெறும் 4,20,000 ரூபா. சைட்டுக்குள்ளேயே வந்து வீடு கட்டியிருக்காங்க. அங்க பாருங்க, சைட்டுக்குள்ளேயே வீடு இருக்குது. ஒரு சைட்டுக்குள்ள வீடு இருக்குதுன்னா அது வாழ தகுந்த ஆன் ரோடு சைட்டுனால தான் இந்த சைட்ல வந்து வீடு வந்திருக்குதுங்க. சைட்டை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி உள்ள வரலாம். பக்கங்கட்டத்துல மக்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு உங்களுக்கு 1000 சந்தேகம் இருக்குது. சைட்டுக்குள்ள வீடு இருக்குது. சைட்டுக்கு பக்கத்துல உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் திருப்பாலைவனம் ஊர் இருக்குது. திருப்பாலேஸ்வரர் கோவில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அங்கே பேங்க் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. உங்களுக்கு அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஏரியா தான். லோ பட்ஜெட்ல 600-700 ரூபாய்க்கு ஒரு இடம் கிடைக்குது. அதுவும் டிடிசிபி அப்ரூவ்டோட கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் 30 பிளாட் நம்ம சேல்ஸ் கொண்டு வந்தோம். 15 பிளாட் புக்கிங் ஆயிருச்சு. இன்னும் 15 பிளாட் மட்டும் தான் இருக்குது. மிக குறைந்த பிளாட் மட்டும் தான் விற்பனைக்கு இருக்குது மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன் ரோடு பக்கத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, வட்டி இல்லாத இஎம்ஐல. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும், உங்களுக்கு ஏதேனும் உங்களுக்கு தேவை இருந்தாலோ இல்லை தொடர்பு கொள்ளணும்னா தேவை நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க. நேராக எங்களுடைய அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு சைட்டை கூட்டிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து காட்டுறோம். பிடிச்சிருந்தா வாங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொத்துக்களை கொடுக்கறது CSK real estate என்றும் முதன்மையாக இருக்கும். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.